விவசாயி மற்றும் காயமடைந்த பறவை. ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கருணையுள்ள விவசாயி தனது வீடு திரும்பும் வழியில் ஒரு சிறிய காயமடைந்த பறவையை கண்டுபிடித்தார். அதை புறக்கணிக்காமல் அவர் அதை மெதுவாக எடுத்து வீட்டிற்கு கொண்டு சென்றார். அடுத்த சில வாரங்களில் அவர் அந்த பறவையை மீண்டும் ஆரோக்கியமாக வளர்த்தார். விவசாயி பறவையை எடுத்துச் சென்று உணவளித்து கூண்டை வழங்கினார். பறவை தனது வலிமையை பெற்றபோது அது இசைகளை பாடியது, விவசாயியின் வீட்டை நிரப்பியது. விவசாயி ஜன்னலைத் திறந்து பறவையை சுதந்திரமாக பறக்க அனுமதித்தார். மனமில்லாமல் அவர் அதை வானத்தில் பறக்கச் செல்வதை பார்த்து சோகமும் மகிழ்ச்சியும் கலந்த உணர்வை உணர்ந்தார். சில நாட்களுக்குப் பிறகு அந்த பறவை திரும்பி வந்தது. அதனுடன் மற்ற பறவைகளையும் கொண்டு வந்து கிராமத்தை அழகான இசையால் நிரப்பியது. கிராமவாசிகள் அந்த மயக்கும் இசையை அனுபவிக்க திரண்டனர். விவசாயி கருணை காயமடைந்தவர்களை மட்டுமல்ல, மகிழ்ச்சியின் அலைகளை சமூகத்தில் பரப்புவதை உணர்ந்தார். பாடம் எளிமையானது. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் கருணையின் செயல்கள் பலருக்கும் எதிர்பாராத மகிழ்ச்சியை ஏற்படுத்த முடியும்.